ஸோ நாங்கள் இப்போ வந்து RetunGift, ஐயோ இருங்க காட்டாதீங்க.
சரி, ஓகே. ஆ,
இப்போ வந்து RetunGift வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே பாருங்கள், இது வந்து மல்லிப்பூ.
ம் மல்லிப்பூ
இந்த மல்லிப்பூவை எப்படி அழகாக வாழை இலையில உருட்டுறோன்னு பாருங்கள்.
சும்மா ப்ரெசன்டேஷன்,
வாழை இலைய இங்கே பாருங்க, பிரிண்ட் அவுட் போட்டாச்சு.
சும்மா ஒரு நல்லா ப்ரெசன்டேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
இங்கே பாருங்க, பிரிண்ட்டு போட்டாச்சு. இங்கே பாருங்க, வாழை இலைய இலை பூ அப்படியே அழகாக உருட்டி வச்சுக்கோங்க.
பூவை மடித்து வச்சாச்சு.
உருட்டிட்டு
மடித்து வச்சுட்டு சும்மா உருட்டி வச்சிடுறோம். அவ்வளோதான்.
ரப்பர் பேண்ட் எதுவும் போடலையா?
Cello tape
ஓ, tape, cello tape, very good.
நல்லா டைட்டாக சுற்றிட்டு
Tape பண்ணிடுங்க, வர்றவங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம் வரவங்க எடுத்து வச்சுப்பாங்க.
இது வந்து வளைகாப்பு கிஃப்ட்டு.
இது மாதிரி எல்லாருக்கும் ரெடி பண்ணி.
ஆ, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? ஓகே, அப்படியே தயாராகிட்டுருக்கு.
ஏன் அதில் மயில் வேற.
இதெல்லாம் பெரியவங்களுக்கு மட்டும் இது.